Hello friends, welcome to Spicy Home. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு Pineapple பணியாரம். அதுக்கு தேவையான பொருள் இட்லி மாவு, Pineapple, sugar. Idli மாவு வந்து நீங்கள் அரைக்கிறப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட நம்ம சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த சுகரை வந்து தூக்கி கொடுக்கறதுக்காகத்தான் நாம் வந்து உப்பு ஆட் பண்ணுறது. இப்போ இதை நல்லா சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம ஒரு பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சிடலாம். கல் வந்து சூடாகட்டும். கல் வந்து சூடானதுக்கப்புறம் எல்லா குழியிலையும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதைய சேர்த்துக்குங்க. இப்போ எல்லா குழியிலையும் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நாம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை எல்லாத்துலேயும் பகுதி அளவுக்கு மட்டும் பாதியாக ஊற்றிக்குங்க. ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம். பாதி மட்டும் மாவை எல்லா குழியிலையும் ஃபில் பண்ணிக்கோங்க. நீ அடுத்து வந்து நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற பைனாப்பிளை எல்லா குழியிலையும் போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்துலேயும் பைனாப்பிள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுக்குங்க. இப்போ இதுக்கு மேலேயே மறுபடியும் நாம் இந்த பைனாப்பிள் எல்லாம் ஃபுல்லாகிற அளவுக்கு மறுபடியும் மாவு ஊற்றிக்கலாம். நீங்கள் அந்த பைனாப்பிள்லாம் க்ளோஸ் ஆகிற வரைக்கும் ஃபுல்லாக மாவு ஊற்றிக்குங்க. இப்போ இது நல்லா வேகணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நாம் வந்து சுகர் சேர்த்துருக்கிறதுனால அது வந்து டக்குன்னு ஒரு மாதிரி கரிஞ்ச மாதிரி போயிடும். அதனால் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து சைடெலாம் வந்து வெந்த மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா மெதுவாக திருப்பி விடுங்க. நம்மளுக்கு வந்து கார்னர்லாம் கொஞ்சம் தெரியும் வெந்த மாதிரி. அப்போ மட்டும் மெதுவாக நீங்கள் கொஞ்சம் எல்லா சைடும் எடுத்து விட்டு மெதுவாக திருப்புங்க. ஏன்னா நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அது வந்து அடியில் வந்து பிடிச்சிக்கும். அதனால் நீங்கள் வந்து மெதுவாக திருப்பி போடுங்க. இல்லைன்னா அது வந்து பிஞ்சு போகும். அதனால் மெதுவாக திருப்புங்க.
இந்த Pineapple பணியாரம் நம்ம ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வந்து மாவு எப்போவுமே ஸ்டாக் வச்சுருப்போம். அப்போ Pineapple மட்டும் இருந்தால் போதும். நம்ம வந்த உடனேயே வந்து நாம் அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஏன்னா இதுலேயும் நம்ம சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். பைனாப்பிளோட டேஸ்ட்டு ரெண்டும் கூட சேர்ந்து நமக்கு இது ஒரு வெரைட்டி ஃப்ளேவராக கிடைக்கும். நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள் குழந்தைகளுக்கு. இப்போ ஒரு சைடு திருப்பியாச்சு. இதுக்கு மேலே மறுபடியும் வேணாலும் நீங்கள் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா திருப்பி போட்டு மறுபடியும் ரெண்டு சைடும் நல்லா, ஏன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறதுனால திருப்பி திருப்பி விட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வர மாதிரி நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்குங்க. ரெண்டு சைடும் நல்லா வேகணும். கொஞ்சம் மெதுவாக திருப்புங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் திருப்பியாச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் வெந்துருச்சு. இப்போ நாம் வந்து இதைய எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்துக்கங்க. ஏன்னா நடுவில் வந்து Pineapple இருக்கிறதுனால அது வந்து உடஞ்சி போகும். அதனால் ஒன்று ஒன்றா மெதுவாக எடுங்க. நீங்கள் ஸ்பூனில் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த Pineapple பணியாரம் அப்படியே வேணாலும் சாப்பிட்லாம், இல்லைன்னா சாஸ் வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். இப்போ Pineapple பணியாரம் ரெடி. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.